ஒரே காலகட்டத்தில் இளையராஜா அவர்களை தவிர்த்து மற்ற இசையமைப்பாளர்களை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல ஈடுபட்டவங்கெல்லாம் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாமே பெரிய அரசியல் தான். அதனால வெறும் இவங்க கூட்டணி பிரிஞ்சது அப்படிங்கிறது மட்டும் இல்லை.
ஆனா அதைத்தானே மெயினா பேசுறாங்க.
எப்ப
இளையராஜாக்கும் வைரமுத்துக்கும் சண்டை, இளையராஜா பாரதிராஜா பிரிஞ்சுட்டாங்கிறது. என்னுயிர் தோழன்ல திருப்பி பாரதிராஜா இளையராஜா காம்பினேஷன் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னுயிர் தோழன் அப்படின்னு போட்டு கீழே இளையராஜான்னு போட்ட மாதிரி போஸ்டர் சொல்லுவாங்க அந்த படம். அதுவும் இளையராஜா இது. ஆனா அதுக்கப்புறம் ஏஆர் ரகுமான பாரதிராஜாவுமே அதிகம் பயன்படுது. கிழக்கு சீமையிலே, கருத்தம்மா, ஏஆர் அது காம்பினேஷனும் நல்லா இருந்தது. தொடர்ச்சியா அந்த மாதிரி தான் இவரும் விரும்பினாரு. பாரதிராஜாவும் ஏஆர் ரகுமானை நோக்கி போயிட்டாரு.
இளையராஜா அவர்களுக்கு ஏராளமான படங்கள் அவரால் வந்து நிறைய பேருக்கு எல்லாருக்குமே எப்படி சொல்ல முடியும்? நம்ம ஒரு பேச்சாளராக இருக்கிறவங்களுக்கே 4 நிகழ்ச்சிக்கு வரேன்னு சொல்லிட்டா அடுத்த நிகழ்ச்சிக்கு தேதி கேட்டாக்க நான் இல்லையே அப்படின்னா கோவம் வந்துடுது.
ஆமா, தப்பா எடுத்துக்க, நம்மளை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு.
அப்போ அப்படியெல்லாம் இருக்கும். அப்போ இல்லை, இந்த மாதிரி சூழ்நிலை வந்து சாதாரணமாக ஒரு பேச்சாளராகவும் ஒரு பாடகராகவும் இருக்கவங்களுக்கே வரும்போது இவ்வளவு படங்களுக்கு இசையமைக்கக்கூடிய ஒருத்தர் தன்னுடைய அந்த மூலையிலிருந்து தானே எல்லாம் வருது. அப்போ அவரால் உடன்பட முடியும், படாமல் இருக்கலாம், அவங்களுடைய டெம்பரமெண்ட்ஸ் மாறும், இதெல்லாம் வந்து இயற்கை. அப்படி வரும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முரண்பாடு வந்திருக்கலாம். அதை வந்து நம்ம ஊகங்கள் அடிப்படையில் பேச முடியாது.